கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்த ஒரு பழங்குடி சமூகத்தினர் தங்கள் பிள்ளைகள் மனச்சோர்வடைந்து தற்கொலை செய்து கொள்வதை தடுப்பதற்காக, சமூக அமைப்பிலே அவர்கள் கட்டப்பட்டவர்களாக இருப்பதற்காக ஒன்றை செய்து வந்தார்கள். ஒரு இளைஞன் அவன் பெரியவனாகும்போது அந்த இனத்தின் தலைவர் அவனை தனியே அழைத்து கொண்டு போய் அவனிடத்தை ஒரு ரகசியத்தை சொல்வார். அந்த ரகசியம் என்பது அங்கே மறைவாக இருக்கும் ஒரு ஊற்றை பற்றியோ, ஒரு விலங்கினுடைய உறைவிடத்தை பற்றியோ, ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு மூலிகையை பற்றியோ, இப்படி இயற்கை சார்ந்த மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் என்று ஒன்றை அவனிடத்தில் சொல்லுவார். அவன் அதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும், யாரிடமும் சொல்லக்கூடாது. அவன் ஒரு குடும்பமாக வாழ்ந்து இந்த சமுதாயத்திலே அந்த ரகசியத்தை வைத்திருக்கும் ஒரு பொறுப்புள்ளவனாக இருக்க வேண்டும். கடைசியாக அவனுடைய மகன் பெரியவனாகும் போது இவன் அந்த ரகசியத்தை மீண்டுமாய் அப்பொழுது இருக்கக்கூடிய தலைவரிடத்திலே போய் சொல்ல வேண்டும். அந்த தலைவர் அந்த ரகசியத்தை வேறொருவனுக்கு சொல்லுவார். இப்படி ஒவ்வொரு இளைஞனும் பெரியவனாகும் போது தனக்குள்ளே இந்த சமுதாயத்துக்கு தேவையான ஒரு ரகசியத்தை நான் வைத்திருக்கின்றேன், அதை எனது அடுத்த தலைமுறை வரும்போது என்னுடைய தலைவர் மூலமாக அவனுக்கு நான் அதை கொடுக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு அவன் இருப்பான். அவ்வப்போது ரகசியமாக தான் வைத்திருக்கும் ரகசியம் உண்மையானதானா என்று சோதித்தும் பார்த்துக் கொள்வான். இப்படி அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் இந்த சமூகத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறோம் என்ற உணர்வோடு அவர்கள் வாழும்படிக்கு செய்வார்கள். நாம் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி அவருடைய ஊழியத்திற்கென்று அழைத்திருக்கின்றார். நம் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வரங்களை, வெவ்வேறு தாலந்துகளை தம்முடைய ஆவியினாலே கொடுத்திருக்கின்றார். எதற்காக? நீங்கள் பொறுப்புள்ளவர்களாக, ஒரே திருச்சபையின் அங்கத்தினர்களாக, உங்கள் பங்கை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவனுக்கு கொடுக்கப்பட்ட வரம் அதே அளவிலே மற்றவனுக்கு கொடுக்கப்படாது. ஒருவனுக்கு கொடுக்கப்பட்ட பணி மற்றவனுக்கு கொடுக்கப்படாது. ஒவ்வொருவரையும் தனித்தனியே அழைத்து அவர்களுக்கென்று தனி பொறுப்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். திருச்சபையின் அங்கமாக செய்திருக்கின்றார். ஒருவனும் தன்னை குறித்து அற்பமாய் எண்ணக்கூடாது, மற்றவர்களை குறித்தும் அற்பமாய் எண்ணக்கூடாது. அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த அளவின்படியே தன்னை குறித்து அவன் எண்ண வேண்டும். இப்படி திருச்சபையை அவர் அமைத்திருக்கின்றார். 1 கொரிந்தியர் 12:7, ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 12:6-8, நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்திற்கு ஏற்றதாக சொல்லக்கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். ஆம், நம்மில் ஒவ்வொருவனும் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்கள். வரங்கள் என்றால் அது செயல்படும் திறன்கள். நம்மை கொண்டு அவர் செய்ய நினைத்ததை நம் மூலமாக செய்கின்றார்.
எனவே நாம் திருச்சபையின் ஒரு முக்கியமான அங்கத்தினராக இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் அப்படி இருக்கிறார்கள். எல்லாரும் ஒரே ஆவியினாலே இணைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த உணர்வோடு திருச்சபையை கட்டி எழுப்புவோம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.